Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து Shrutihaasan தலைவர் உலகநாயகன் Kamalhaasan ஓடு அவங்களோட பிக்சர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஃபாதர் அண்ட் டாட்டர் அந்த காம்போ. ஏன்னா தலைவர் வந்து அமெரிக்கா போயிட்டு நீண்ட நாள் கேப்புக்கு அப்புறம் வராரு. இவங்களும் ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் ஒரு ரீயூனியன். ரெண்டு பேரும் அவங்க அந்த கேப்ல வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம், அவங்க பண்ண படங்கள், அவங்க பண்ண மியூசிக்கு, அது சம்பந்தமா ப்ளஸ் பர்சனலான விஷயங்கள்லாம் அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை பார்க்குறப்ப அதாவது Shrutihaasan அப்படிங்கிறவங்க வந்து Kamalhaasan உடைய மகள் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க தனியா அவங்களுக்குன்னு, ஏன்னா அவங்க வந்து 15-16 வயசுக்கு அப்புறமே வீட்டுல இருந்து பணம் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவங்க ஓன் சொந்த காலில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க பேட்டிகள்ல சொன்ன விஷயம். Kamal சாரும் எப்பவுமே அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதில்லை, அவங்களா தேடி தான் எல்லாமே பண்றாங்க. அவங்க பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க, மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுடைய மல்டி என்ன சொல்றது, வெர்சடைல் டேலண்ட்டு. ஒரு ஆக்டர், ஒரு சிங்கர், ஒரு மியூசிக் கம்போசர் அப்படின்னு பல்வேறு பரிணாமங்கள். அதுவும் வெஸ்டர்ன் மியூசிக் அவங்க முறைப்படி கத்துக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கால போய். அதெல்லாம் வந்து அவர் தான் படிக்க வச்சாருங்கிறது வேற விஷயம். பட் வாய்ப்புங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இவங்களுடைய திறமைக்காக வந்தது தான். சினிமாவில் அவங்க பாண்டதா இருக்கட்டும், நடிச்சதா இருக்கட்டும், எல்லாமே. இப்போ கூட அவங்க கூலியில நடிக்கிறாங்க. இப்ப விஜய் படம் ஜனநாயகன்ல நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. நமக்கு என்னன்னா, சபாஷ் நாயுடு படத்துல இவங்களும் Kamal சாரும் சேர்ந்து பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அப்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஃபாதர் டாக்டர் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு. கடைசியில் அது பல்வேறு காரணங்களால அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. எனக்கு என்னன்னா, இந்த பிக்சர்ஸ்லாம் பாக்குறப்ப இன்டர்ன் அப்படின்னு ஒரு படம் இருக்கு. ராபர்ட் டி நீரோ நடிச்ச படம் இன்டர்ன், INTERN, பிரமாதமான படம் அந்த படம். அது எப்படின்னா, இவர் வந்து 70 வயசு. எதனால எனக்கு அது Kamal சாருக்கு கரெக்டா இருக்குன்னு தோணுச்சுன்னா, அந்த ஹீரோக்கு வந்து 70 வயசு. அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல இருப்பாரு. அவருக்கு அந்த டெய்லி ரொட்டீன் போர் அடிக்கும். திருப்பி வேலைக்கு போகலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் ஏற்படும். எப்படி ஏற்படும்னா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்பாரு. அதாவது சீனியர் சிட்டிசன்ஸுக்கெல்லாம் நாங்கள் இன்டர்னா எடுக்கிறோன்னு ஒரு கம்பெனியில அட்வர்டைஸ்மெண்ட்டு. இவர் அந்த கம்பெனியில வேலைக்கு போவார். அந்த கம்பெனியோட பாஸ் யாருன்னு பார்த்தா 30 வயசு கூட ஆகாம மிகப்பெரிய அளவுல ஒரு ஆண்டர்பிரனரா ஒரு கார்மெண்ட் கம்பெனியில வந்து பெருசா ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரு, இவங்க லைஃப், அதாவது அந்த ஆண்டர்பிரனருக்கு வந்து ஒரு ஹஸ்பண்டு, ஒரு குழந்தை இருக்கும். இவங்க லைஃப்ல வரக்கூடிய பிரச்சனை, இவங்க தொழில வரக்கூடிய பிரச்சனை, இவர் எந்த மாதிரி இந்த ராபர்ட் டி நீரோ எப்படி ஹெல்ப் பண்றாரு இவங்களுக்கு அப்படிங்கிறது தான் அந்த கதை. இதை வந்து Kamal சாரும் Shrutihaasanும் பண்ணா சூப்பராக இருக்கும் இந்த கதை. இது வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. ஏற்கனவே அமேசான்ல இருந்தது, இப்ப இருக்கான்னு தெரியல. ஆனா நெட்ஃபிளிக்ஸ்ல இப்ப ரைட் now இருக்கு. இந்த படம் நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்னு நினைக்கிறேன். அது பார்த்த உடனே எனக்கு இந்த படம் Kamal சார் பண்ணணும், அந்த யங் ரோல்ல வந்து ஆண்டர்பிரனர் ரோல்ல வந்து Shruti 2 பேரும் அப்பா பொண்ணு 2 பேரும் பண்ணா சூப்பரா இருக்குன்னு தோணுச்சு. இந்த பிக்சர்ஸ்லாம் பாக்குறப்ப அது இன்னும் அதிகமா இருக்கு அந்த எண்ணம். ஒருவேளை அந்த படத்தை பண்ணா நல்லா இருக்கும். சமீபத்துல ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தேன். அதாவது Ajith வந்து யாரும் பண்ணாத பண்ணியிருக்காரு, ரஜினிகாந்த் Kamalhaasan பண்ணாத பண்ணியிருக்காரு Vidaamuyarchiயில அப்படின்னு சைடு கேப்ல கமலை உள்ள சேர்த்து விட்டாங்க. Kamal என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரியாமல் இவங்களுடைய அறகுற அறிவை வச்சுக்கிட்டு இந்த 2K kids படுத்துற பாடு இருக்கே, பெரும்பாடா இருக்கு. Vidaamuyarchi அப்படிங்கிறது வந்து ஒரு half baked movie, neither Ajith film nor Magizh Thirumeni movie. So அது வந்து ஒரு ஹாஃப் பேக்கடா ஒரு கண்டென்ட் ஓரியன்ட்னு சொல்லி கண்டென்ட்டும் சரியில்லாமல் ஒரு ஹீரோயிசமும் இல்லாமல் இன்னைக்கு வந்து யாராலையுமே Ajith ரசிகர்களாலும் ஃபேமிலி ஆடியன்ஸாலும் நிராகரிக்க ரிஜெக்டட் படமா இருக்கு. இதுல வந்து உள்ளுக்குள்ள ரஜினி வந்து பண்ணல அப்படின்னா அது ஓகே, ரஜினி வந்து அந்த மாதிரி பிற்போக்கான படங்கள் தான் பண்ணியிருக்காரு. இதுல சைடு கேப்ல Kamalhaasan பேரையும் சேர்த்து எழுதி விட்டாங்க. எஸ்டரியர் ஹீரோஸ் ரஜினிகாந்த் Kamalhaasan பண்ணாததை இவர் பண்ணிட்டாரு அப்படின்னு. Kamal என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட பட்டியல் இருக்கு. அதுல குறிப்பா வந்து அவர் எப்படி ஒரு ஹீரோ வந்து தன் இமேஜ் எல்லாம் பார்க்காம தன்னோட மார்க்கெட்டை பார்க்காம அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்கள். Kamalhaasan மிகப்பெரிய ஹீரோ. இப்ப வந்து நாசர்கிட்ட வந்து Kamal சார் வந்து ஒரு கதை சொல்றாரு, சதி லீலாவதி படத்தோட கதையை சொல்லிட்டு இந்த படத்துக்கு யாரு வந்து என்னுடைய கேரக்டருக்கு கதாநாயகியா நடிச்சா நல்லா இருக்கும்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து நாசர் சொல்றாரு, ரேவதி சரியா வராது, ஏன்னா அது காமெடி கேரக்டர், இந்த கதை நல்லா இருக்கு, ஹியூமர் நல்லா ஒர்க் ஆகும், இந்த கேரக்டர்ல வந்து ஊர்வசி நடிச்சா நல்லா இருக்கும் சார், அவங்க காமெடி நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே Kamal சார் சொன்னாரு, இந்த கேரக்டரை வந்து கோவை சரளா பண்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. கோவை சரளாவா அப்படின்னு. ஆமா, கோவை சரளா விட்டா வேற யார் பண்ண முடியும், உங்களுக்கு டவுட்டா இருந்தா நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு வந்து பயங்கர அதிர்ச்சியா இருந்தது. Kamal சாரை பொறுத்தவரைய அந்த கதாபாத்திரத்துக்கு யார் தேவையோ அவங்க வந்து தன்னுடைய நண்பரா இருந்து அவர் அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமா இல்லைன்னா எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் வேணான்றுவாரு. அதே சமயத்துல ஒரு 10 வருஷமா பேச்சுவார்த்தையே இல்லைன்னா கூட இந்த கதாபாத்திரத்துக்கு அவர் தேவைப்படுறாருன்னா அவரை தேடி போய் பிடிச்சி கூட்டு வந்து அந்த படத்துல நடிக்க வைப்பாரு.
அப்படிதான் அவர் கோவை சரளாவை நடிக்க வச்சாரு. அவர் வந்து நான் பெரிய ஹீரோ, எனக்கு இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்கு, எனக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, அதனால எனக்கு இந்த மாதிரி ஜோடி தான் வேணும்னு ஒரு பெரிய கதாநாயகியை புக் பண்ணி அவங்களுக்கு காமெடியே வரலன்னா கூட அவங்கள 10 டேக் 20 டேக் எடுத்து அவங்கள காமெடி கத்து கொடுத்து நடிக்க வச்சு எடுக்க மாட்டாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னாரு. தான் இமேஜ், தன்னுடைய மார்க்கெட்டு, தன்னுடைய ஃபேன் பேஸு, இதை பத்தி எல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய படத்துல Kamalhaasan கோவை சரளாவை கதாநாயகியா புக் பண்ணார். இது வந்து கோவை சரளாக்கே ஷாக்கிங்கா இருந்திருக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு வேட்டையாடு விளையாடுன்னு ஒரு படம், அதுல வந்து ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆன ஒரு பெண்ணு, அவங்களுக்கு குழந்தை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணோட காதல் வர்ற மாதிரி ஒரு கதாபாத்திரம் அப்படி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகாநதி படத்துல அவருடைய மகள், ஒரு கதாநாயகனுடைய மகள், அந்த ஃபேமிலியெல்லாம் பிரிஞ்சிரும். பிரிஞ்சு போய் அந்த பொண்ணு கல்கட்டால ஒரு சோனாகாஞ்சில ஒரு விபச்சார விடுதியில இருக்கிற மாதிரி காமிச்சு அவரை மீட்டு கொண்டு வர்ற மாதிரி அந்த கதையை கொண்டு வந்திருப்பாரு. அதே படத்துல அவர் மனைவி இறந்துருவாங்க. அவர் இன்னொரு சுகன்யாவோட அவர் காதல் வயப்படுற மாதிரியான ஒரு காட்சி. அப்ப அந்த மாமியார் சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்னு அந்த இறந்த பெண்ணுடைய SN Lakshmi character சொல்லுவாங்க, நான் வந்து உங்களை மருமகனா பார்த்தேன், மகனா பார்க்க தவறிட்டேன் அப்படின்னு. இதை தவிர எத்தனையோ படங்கள்ல வந்து சிப்பிக்குள் முத்துன்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து அவரு ஆட்டிசம் உள்ளவரா, மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ளவராக ராதிகா கேரக்டர் வந்து கணவனை இழந்த ஒரு கைமண்ணா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கும். அந்த கேரக்டருக்கு வந்து தாலி கட்டிடுவாரு. அப்படி ஒரு கேரக்டரை காமிச்சிருப்பாரு. அதே மாதிரி தெனாலி படமா இருக்கட்டும், குணாவா இருக்கட்டும், இந்த படங்கள்ல எல்லாம் மனநிலை சற்று குன்றியவர் கதாநாயகனா காமிச்சிருப்பாரு. அதாவது என்ன சொல்றது, பிசிக்கலி ஹேண்டிகேப்டு, மென்டலி சேலஞ்சு, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் ஹீரோவா காமிக்க முடியும். அதாவது குறைபாடு உடையவன் கதாநாயகனாக இருக்க முடியும்னு அவருடைய பல்வேறு படங்கள்ல, அதாவது மிகப்பெரிய ஹீரோ, சகலகலா வல்லவன் மாதிரி படங்கள் பண்ணவர், அவர் நினைச்சிருந்தா அந்த மாதிரி படங்களே பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு கதாநாயகன்னா அவனுக்கு குறைபாடுகளும் இருக்கும். குறைபாடு இருக்கிறவனும் கதாநாயகனா இருக்கலாம். சில அவர் ரியல் லைஃப்லயே அவர் வந்து மறைச்சது கிடையாது. ஸோ அவர் ரியல் ஹீரோவா இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் Kamal சார் ஏற்கனவே பண்ணிட்டாரு. இதை வந்து தெரியாத சில 2K kids வந்து அவர் பண்ணல அப்படின்னு சொல்றது வந்து மிகப்பெரிய ஒரு இக்னரன்ஸை தான் காமிக்குது, அவர்களுடைய அறியாமையை தான் காமிக்குது.